திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழாவின் 2ஆம் நாளையொட்டி சுவாமி சிங்கக்கேடயம் சப்பரத்திலும் அம்பாள் பெரிய கேடய சப்பரத்திலும் எழுந்தருளி வீதி உலா வந்தனர். திருத்தணி முருகன் கோவிலில் மாசி திருவிழாவின் 2ஆம் நாளை ஒட்டி முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் பூதவாகனத்தில் மாடவீதியில் வலம் வந்தார். அப்போது அரோகரா அரோகரா என பக்தி முழக்கத்துடன் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நெல்லை மாவட்டம் அம்பை அருகில் உள்ள வாகைக்குளம் வாகைப்பதி ஸ்ரீமன் நாராயண சுவாமி திருக்கோவில் சார்பாக ஐயா வைகுண்டரின் 193வது அவதார தினத்தை ஒட்டி மாசி மகா ஊர்வலம் நடைபெற்றது. இதில் 37 சப்பரங்களை ஐயாவின் அன்புக்குடி மக்கள் தோளில் சுமந்து சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக கொண்டு சென்றனர். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.